அண்ணே, ஏரியா ஃபுல்லா நம்ம பயல்கள் தானே, நம்ம எதை சொன்னாலும் செய்வாங்க. அவன் தலையை பொளந்து விடுவோம்னே.
அவனை என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, ஆனா அவன் எனக்கு உசுரோட தான் வேணும். அவன் கூட இருக்கிற ஒருத்தனையும் விடக்கூடாது.
அவனை தப்பிக்க வச்சதே தங்கப்பாண்டி தானே.
ஆமா தங்கப்பாண்டி, திடீர்னு ஆட்டையை கழிச்சிட்டாங்க. நம்ம கையில 3 ஆசு இருக்கு, விட்டு கொடுக்க முடியுமா? அதான் திரும்ப போட சொன்னோம்.
ஏய்
உன் வீர பங்கு காட்டுற அவங்க கிட்ட கேட்ட வேண்டியதானே? பெரிய இவன் நாட்டம் பண்ற.
ஏய், கக்கூசுல புதைச்சிருவேன். ஏய் சலனா, உன்னை சங்கா இருக்காம விட மாட்டான்டா.
தங்கப்பாண்டி, அண்ணன் யாரும் தெரியாம விளையாட்ட பின்னாடி வருத்தப்பட போற.
தலை நேத்து தான் வந்துச்சு, இன்னியும் தூக்கின்னு போறானுங்க. நிம்மதி ஒரு மட்டை பண்ண விட்றாங்களே அவனுங்க.
பஸ்ஸு, காக்கா குமார் வீடு எங்கன்னு தெரியுமா?
என்னது காக்கா குமாரா? கா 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 அந்த காக்கா குமாரா? தபாரு தலை இப்பதான் ஒரு சம்பவத்தை செஞ்சுன்னு சைரன் வச்ச கார்ல வயலினா போயினுது. நீ பாட்டு காக்கா குமாரு கீக்கா குமாருன்னா வச்சுக்கா, ஒரு கூட கேஸ் வாங்கி வச்சுக்கிறாரு. உன் தலையில கொட்டி கவுத்து ஊ கச்சுருவானுங்க. எந்த ஏரியால வந்துக்கிற நீ? வந்த பஸ் நிக்குது, கிளம்பு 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 கிளம்பு. நம்ம ஏரியாண்டா சோக்கு கார்லாம் வருது. ஏய் என்ன பாக்குற, போ போ.
இதுக்கு ஜிஎஸ்டி இல்ல இல்ல.
அதான் விலையேத்தணும்ல, பத்தாதா?
ஹலோ சொல்லு சாலமா.
ஃபேமஸ் என்ன? காக்கா குமாரை போலீஸ் தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னப்பா சொல்ற?
அதானே எனக்கு என்ன பண்றதுனே தெரில. நான் வேணா ஊருக்கு கிளம்பி வந்துட்டுமா?
ஐயய்ய, இங்க வந்துடாதப்பா, பிரச்சனை பெருசாயிரும். நீ அங்கே இரு, நான் சொல்லும் போது வா. என்ன
மெட்ராஸ்ல எனக்கு யாரையுமே தெரியாதுண்ணே.
எப்பா சாலமா, ஏதாவது ஒண்ணு செஞ்சு சமாளி.
ஏய், இவன் காக்கா குமார் பத்தி தான் பேசுறான், விசாரிச்சு பார்க்கலாமா?
சரிண்ணே, நான் வேற ஏதாவது பார்க்குறேன்.
சார், சார்,
ஒரு நிமிஷம்ண்ணே, நான் திருப்பி கூப்பிட்றேன்.
சரியா கூப்பிடியா?
என்ன கேட்டீங்க?
காக்கா குமார் சாரை பார்க்கணும்.
காக்கா குமாரா?
நீங்க காக்கா குமார் ஆள் தானே?
ஆமா, நான் தான் காக்கா குமாரோட ரைட் ஹேண்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆக்சுவலி பிரச்சனை எனக்கு இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு.
உங்க ஃப்ரெண்டு வரலையா?
வந்திருக்கா சார். கீர்த்தி.
Reserve bank release பண்ணாத புது நோட்டு மாதிரியே வரா. டேய் சாலமா, சுதாரிச்சு இவளை கெட்டியா பிடிச்சிக்கடா.
நீங்க தான் காக்கா குமாரோட ரைட் ஹேண்டா?
ஆமாங்க, நான் தான் காக்கா குமாரோட ரைட் ஹேண்டு.
ஓஹோ,
எந்த விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒருத்தனை தூக்கணும், இப்பவே உடனே தூக்கணும். பணத்தை பத்தி பிரச்சனையே இல்ல.
ஏங்க கத்தாதீங்க, இப்பதான் காக்கா குமார் அரெஸ்ட் பண்ணதுல ஊரே அப்படியே கலங்கி போயிருக்காங்க. எதுவா இருந்தாலும் மெதுவா சொல்லுங்க.
எனக்கு சைலண்டாலாம் பேச வராது. அவனை இப்பவே தூக்கணும். ஓ, அவன் டார்ச்சர் என்னால தாங்க முடியல.
நீங்க சொல்றத பார்த்தா கொஞ்சம் பெரிய மேட்டரா இருக்கும் போல. ஒன்று பண்ணுவோம், இந்த இடம் வேண்டாம், நீங்க ஒரு இடம் சொல்லுங்க, நான் அங்கே வரேன்.
ஓகே,
ஆ, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நோட் பண்ணிக்கோங்க. 7699999967. ஓகே, கால் பண்ணுங்க.
ஆ சரி, okay.
Okay, thank you.
நான் மிஸ் கால் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்கண்ணே.
Yeah yeah right hand sir.
ஆ அது இருக்கட்டும், நாளைக்கு வரும்போது பணம் முக்கியமாக கொண்டு வந்துருங்க என்ன, அதான் முக்கியம்.
அவனை எப்படியாவது தூக்கணும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், கொண்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே சரி
யா.
சார்.
சாரா என்னைய கூப்பிட்டீங்க?
உங்களை தான் சார். ஆட்டோ வருமா?
காதல் கோட்டை தல அஜித்துக்கு அப்புறம் ஆட்டோக்காரனை சார்னு கூப்பிட்டதே நீங்க தான் சார். ஏறுங்க சார். எங்க சார் போனோம்?
அண்ணா சமாதி.
அசத்திடலாம் சார்.
ஊருக்கும் திரும்பி போக முடியாது. இப்போ என்னதான் செய்யறது? இவ்வளோ பெரிய சிட்டியில் நம்ம ஒருத்தன் தங்குறதுக்கு இடம் கிடைக்காமலையா போயிடும். ஆட்டோக்கார அண்ணன் வேற ரொம்ப நல்லவராக தெரிகிறாரு. நம்மளும் ஒரு பிட்டை போட்டு பார்ப்போம். சார், நல்ல ஒரு டீ கடையை பார்த்து நிப்பாட்டுங்க, ஒரு டீயை போடுவோம்.
ஆ சரி சார்.
அண்ணே 2 டீயை போடுனேன்.
சார் எனக்கு டீ வேணாம் சார்.
சும்மா சாப்பிடுங்க சார். இந்தாங்க
வேணாம் சார்.
சார். நீங்கள் அடிச்சிட்டு இருக்கும்போது தான் நான் பார்த்தேனே, சும்மா பண்ணாதீங்க சார். இந்தாங்க சார்.
தம்பி டீ எடு.
ஆ தானே,
இவன் சிகரெட்டெல்லாம் கூட வாங்கி தரான்.
இந்தாங்க சார்.
இவன் நல்லவனா கெட்டவனா?
Sir, வண்டி ஸ்டார்ட் ஆகல, ரிப்பேர் நினைக்கிறேன். உங்களுக்கு அவசரம் இருந்தால் ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சி போங்களேன் சார்.
அவசரம்லாம் ஒன்றும் இல்லை சார். ஃபஸ்ட்டு வண்டியை ஒர்க் ஷாப்புக்கு தள்ளிட்டு போவோம், அதுக்கப்புறம் பொறுமையாக கிளம்புவோண்ணே.
தள்ளிட்டு போனோம் சார்.
நான் தள்ளுறேன் சார், ஏன் கவலைப்படுறீங்க? வாங்க.
சார், ஆட்டோவில் ஏறுறவங்கெல்லாம் ரெண்டே வார்த்தை தான் பேசுவாங்க. ஏறின ஒன்றும் போகணுவாங்க, இறங்க சொல்ல நிறுத்துனுவாங்க. ஆட்டோவில் ஏறும்போது பம்பிங்கன்னு உட்காருவாங்க, நாங்கள் கடத்தி முடுவோன்னு.
ஏன் சார்?
சார், ஆட்டோவில் அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுவாங்க சார். இறங்கி போகும்போது திரும்பி பார்க்காமே போவானுங்க சார். இதுதான் சார் உலகம். அந்த விஷயத்தில் நீங்கள் கிரேட்டு சார்.
ஏன் சார் சும்மா அரை மணி நேரம் நான் உங்களோட ட்ராவல் பண்ண போகிறேன், அதுக்குள்ளே எதுக்கு சார் யாரோ மாதிரி ஏறணும் யாரோ மாதிரி இறங்கணும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸாக போகிறது நல்லது தானே சார்?
உங்களுக்கு தெரியுது சார். அண்ணாமலை,
சொல்லு தல.
வண்டி ஸ்டார்ட் ஆகல, அது என்னன்னு பாரு.
ஆ இதோ பார்த்துறேன் விடு.
சார் உட்காருங்க சார்.
உட்காருங்க சார்.
நீங்கள் உட்காருங்க சார்.
அட சும்மா உட்காருங்க சார். ஆ, அந்த ஸ்க்ரூ தான் லூஸாக இருக்குது பாருங்க.
மெக்கானிக் மாதிரியே பேசுகிறான்.
ஓகேவா?
அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
என்ன பிரச்சனை? எவ்வளோ?
சின்ன பிரச்சனை தான், அடுத்த முறை பார்த்துக்கலாம். உண்ணா.
சரிப்பா. தம்பி, இந்த சவாரி எனக்கு ஒரு புது அனுபவம். ஆமாம், பீச்சில் யாரை பார்க்க போற?
வேற யாரை சார் பார்க்க போகிறேன்? நம்ம எம்ஜிஆரையும் அண்ணாவையும் தான்.
ஆ, என்ன தம்பி நெக்கிலா சொல்கிற எம்ஜிஆரையும் அண்ணாவையும்?
வேற என்ன சார் சொல்கிறது? என்னை மாதிரி ஊர்லேருந்து ஓடி வந்தவங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் சமாதியும் அண்ணா சமாதியும் விட்டா வேற எந்த இடம் சார் தெரியும்? என்னமோ சார், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது தான் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் சார்.
ஆ,
இப்போ கூட நான் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம்தான் எங்கே போக போகிறேனே முடிவு பண்ண போகிறேன் சார்.
அப்போ உங்களுக்கு மெட்ராஸில் யாருன்னு தெரியாது. மெட்ராஸுக்கு புதுசா?
ஆமாம் சார்.
வேலை தேடி வந்தியா?
உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னென்னு பார்த்தா என் சொந்த அண்ணன் மாதிரி இருக்கீங்க. வேலை தேடுறதுக்குள்ள பிரச்சனை இல்லைண்ணே. இப்போதைக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
ஒரு வழி இருக்கு,
அதான் ஏதாவது ரூம் இருந்தா.
கவலைப்படாத, எல்லாத்தையும் வடபழனி முருகன் பார்த்துப்பான்.
முருகா, பாதியிலே அமுத்துறேன்னு தப்பாக நினச்சிக்கிறாத. ஏன்னா நாளைக்கு வேணும்ல. அதான் இந்த பொருளாதார பிரச்சனையெல்லாம் என்னோட தங்கச்சி கல்யாணம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உனக்கு தங்கத்திலே மாலை செஞ்சு போடுறேன்.
வா தம்பி.
என்ன அண்ணாத்தா, கோயம்பேடு ஆட்டோ வருமா?
என்னண்ணே இங்கே வெயிட் பண்ணுங்க, ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன். வாப்பா.
தம்பி, இங்க கொஞ்சம் தண்ணி பிரச்சனை, அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ம்.
என்ன மேஸ்திரி? மேஸ்திரி,
ஸோ மேஸ்திரி மேஸ்திரின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறான் அந்த குள்ள பய.
ஏய், நீ என்ன விஷால் ஹைட்டா? என் முட்டிக்கால் சைஸ் தான் இருக்க நீ.
முட்டிங்கால் சைஸ் இருந்தாலும் குனிஞ்சு என் கட்ட வரல பார்க்க முடியும், உன்னால் பார்க்க முடியுமா?
ஏய், ஆள் உயர்த்தி தந்த மாதிரி பேசுறா.
சரி சரி, பேச்ச குறை, வந்த விஷயத்த சொல்லு.
ரூமு ஷேர் பண்றதுக்கு ஆள் கேட்டல, தம்பியை கூட்டின்னு வந்துக்கிற, சேர்த்துக்கடா.
அதுக்கே ஓன் தம்பியை கூப்பிட்டு வந்திருக்க?
ஏய், என் தம்பி ஏன்டா நான் கூப்பிட்டு வரேன்?
என்னண்ணே?
பழைய ரூம்ன்ட்டு நாங்கள் அப்படிதான் பேசிக்குவோம். டேய் சேர்த்துக்கடா, அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லடா.
சரி, பயோடேட்டா இருக்கா? பயப்பட தேவையில்லையா?
ஆ
பயோடேட்டானா அவரோட ஃபுல் டீட்டெயிலு,
ஏம்பா டீட்டெயில் எதுனா இருக்கே?
ம்
இல்லையாமாடா.
ஓட்டர் ஐடி.
ஓட்டு ஐடி இருக்கே?
அண்ணே, அதெல்லாம் என்கிட்ட இல்லைண்ணே.
அதெல்லாம் இல்லையாப்பா.
சரி, அட்லீஸ்ட் ஒரு டிரைவிங் லைசன்ஸாவது இருக்கா?
ம், நானே லைசன்ஸ் இல்லாத ரொம்ப காலமாக சிட்டிக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ போய் லைசன்ஸை பற்றி ஞாபகப்படுத்துகிறான். உங்ககிட்ட இருக்கே?
உங்கள் நிலமை தான் எனக்கும்.
லைசன்ஸும் இல்லையாமாடா. டேய் சேர்த்துக்கடா. டேய் 10 வருஷம் ஃப்ரெண்டுடா, சேர்த்துக்கடா. டேய் நீ ரோட்ல அனாதையா பிச்சைக்காரனை சுத்தும் போது இதே ரூம்ல யார் ரூம்ல உன்னை சேர்த்துக்கல? அப்ப ஆதார் அட்டையை கேட்டேன், டிரைவிங் லைசன்ஸை கேட்டேன், ஏன்டா இப்படி பண்ற?
இல்லைண்ணே, நான் கிளம்புறேன்.
இரு தம்பி, என் வண்டி ஆஸ்புக்கு தரேன்டா, அப்பாவது சேர்த்துக்கடா.
ஸோ சரிண்ணே, எனக்கு ஒன்றும் இல்லை.
பின்ன
வீட்டுக்காரவங்க ஏதாவது ஒரு ப்ரூஃப் கேட்குறாங்க. சரி, உங்களுக்காக சேர்த்துக்கிறேன். பிரதருக்கு எந்த ஊரு?
மதுரை
மதுரையில் எங்கே?
தெற்கு மாசி வீதி சார்.
சார்லாம் ஒன்றும் கூப்பிடலாம் வேணாம். எப்படி இன்னும் கொஞ்ச நாளாக வாடா போடான்னு தானே கூப்பிட போகிற. அதுக்கு நீ கணேசனே கூப்பிட்டு போ.
சரிடா.
ஏய், மாத வாடகை 2000 ரூபா. உன்னோட ஷேரு 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே கரெக்டாக கொடுத்துடணும், புரியுதா?
அதெல்லாம் மாசமானா என்னோட சார் 1000 ரூபாவை கரெக்டாக கொடுத்துருவேன்.
என்னது 1000மா? உன்னோட ஷேர் மட்டும் 2000.
ஆ
இந்த ரூமோட முழு வாடகை 4000, புரியுதா?
சாரி, நான் வாடகையே 2000 ரூபா நினச்சிட்டேன்.
கொஞ்சம் தெளிவுதான்.
சரி கணேஷா.
ஏ ஆட்டோ வாப்பா.
ஆ இந்த வரேனே. கணேஷா, எனக்கு சவாரி வந்துச்சு, நான் கிளம்புறேன். தம்பி கேட்குற அட்வான்ஸ் கொடுத்துருவாப்புல, வாங்கிக்க. நான் சாயந்தரம் வந்து பார்க்குறேன்.
ஆ சரி.
ஆ வரேன் தம்பி.
அண்ணே பத்திரமா போனேன்.
4 எள்ளு உண்டை, 3 கடல உண்டை, மொத்தம் எவ்வளோ?
80 ரூபா ஆச்சு.
பரவாயில்ல, அல்வா பூவோட இது ரொம்ப கம்மி தான். ஐயோ, மணி பர்ஸை காணுமே.
ஆட்டோக்காரனே அட்வான்ஸை கரெக்டாக தான் வச்சுருக்காரு.
ஆ சரி வா, ஃப்ளாட்டை சுற்றி காட்டுறேன்.
ஹலோ,
நான் தாங்க காக்கா குமாரோட ரைட் ஹேண்ட் பேசுகிறேன்.
ரைட் ஹேண்ட் சார், உங்க கால்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
எங்கே வரணும்?
லீலா பேலஸ்க்கு வந்துருங்க.
சரி.
ஐயோ, டேய் நில்றா, என்னோட பேக் நில்றா. டேய் ஏங்க என் பேக்க தூக்கிட்டு ஓடுறான், புடிங்க.
ஏய் நில்றா டேய், டேய் நில்றா டேய், ஏய் நில்றா. ஏய்
ஏய் நில்றா டேய்.
எங்க போனா? மாட்டினடா.
டேய் டேய் உர்றா டேய், பேக உர்றா டேய்.
உர்ரா. என்கிட்டே வா. நல்ல வேலை யாரும் பார்க்கல.
டேய் திட்ட திட்ட திட்ட, புடிங்க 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 புடிங்க, வா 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 புடிங்க. ஏய் ஃப்ராடே, பேக குர்றா, அது நான் அடிச்ச பேக்டா.
வந்து வாங்கிக்க. ச்சே கஞ்ச பிஸ்ன.